J K செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள்.
காணாமல் போன துப்பாக்கி தொடர்பாக நேற்று கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் டக்லஸ் தேவானந்தாவை மேலும் விசாரிக்க குற்றப்புலனாய்வு திணைக்களம் எழுபத்தி இரண்டு மணி நேர தடுப்பு காவல் உத்தரவை பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்ட டக்லஸ் தேவானந்தா இன்று கம்பகா நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். அவரது தனிப்பட்ட துப்பாக்கி ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் உறுப்பினர்களின் கைகளில் சிக்கியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக நேற்று மாலை சிஐடி அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி முதல் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அப்போதைய அமைச்சர் டக்லஸ் தேவானந்தாவுக்கு இலங்கை ராணுவத்தால் அவரது தனிப்பட்ட பயன்பாட்டுக்காக வழங்கப்பட்ட துப்பாக்கி பின்னர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திட்டமிடப்பட்ட குற்றவாளியான மகந்திரா மதுஷ் என்பவரின் விசாரணையை தொடர்ந்து மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணையில் அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த துப்பாக்கி வெளிவேறிய பகுதியில் உள்ள ஒரு பாலத்துக்கு அருகிலுள்ள பச்சைக்காட்டு பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் மீட்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் குடை பிடித்தவாறு தேசிய கொடி ஏற்றிய விவகாரமானது தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற நிகழ்வில் அமைச்சர் சந்திரசேகரன் குடையை பிடித்தவாறு தேசிய கொடியை ஏற்றியுள்ளார். தேசிய கொடி என்பது நாட்டின் கொடி, அதனை ஏற்றுகின்ற போது அதற்குரிய கௌரவம் வழங்கப்பட வேண்டும். எனினும் முன்மாதிரியாக செயற்பட வேண்டிய அமைச்சரை இவ்வாறு தேசிய கொடியை ஏற்றிய சம்பவம் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சாதாரண மக்கள் பயன்படுத்தும் சிறிய ரக வாகனங்களின் விலையை குறைக்க அரசாங்கம் அவதானம் செலுத்த வேண்டும் என்று இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் பிரசாந்த் மானகே தெரிவித்துள்ளார். அத்துடன் குறைந்த இயந்திர கொள்ளளவு கொண்ட வாகனங்களின் விலையில் மாற்றத்தை ஏற்படுத்துமாறு அவர் அரசாங்கத்திடம் கோரிக்கையும் விடுத்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், சாதாரண பொதுமக்கள் கொள்வனவு செய்யும் வரம்பிற்குட்பட்ட வாகனங்களுக்கான வரியை குறைத்து வழங்குங்கள். ஒரு சாதாரணமாக வாகன் ஆறு வாகனத்துக்கு சுமார் நாற்பது லட்சம் ரூபாய் வரி விதிக்கப்படுகின்றது. நடுத்தர வர்க்கத்தினரே இதனை வாங்குகின்றார்கள். அத்துடன் இது சிறந்த எரிபொருள் சிக்கனம் கொண்ட வாகனம். உண்மையில் இவ்வாறான வாகனங்களை ஊக்குவிக்க வேண்டும். இதேவேளை நாட்டில் நிலவிய அனர்த்த நிலைமை காரணமாக வாகன விற்பனையில் குறிப்பிடத்தக்க வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. எனவே இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கான நிபந்தனைகளையும் அரசாங்கம் தளர்த்த வேண்டும். அனர்த்த நிலைமையால் மக்களின் பொருளாதார மட்டம் வீழ்ச்சியடைந்துள்ளது. முன்பதிவு செய்தவர்களால் வாகனங்களை வாங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மூன்று மாதங்கள் கடந்தவுடன் மூன்று சதவீதம் அபராதம் விதிக்கப்படுகின்றது. எனவே நிலவும் அனர்த்த நிலைமையை கருத்தில் கொண்டு முடிந்தால் இந்த மூன்று சதவீத அபராதத்தை நீக்கி தருமாறு அரசாங்கத்திடம் கோருகிறோம் என்று அவர் மேலும் தெரிவித்தார். மத்தள சர்வதேச விமான நிலையத்தை பொது தனியார் கூட்டாண்மை திட்டத்தின் கீழ் தனியார் நிறுவனங்களுக்கு மாற்றுவதற்கான திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் அனுர கருணாதிலக தெரிவித்துள்ளார். இந்த திட்டம் விரைவில் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படும் என்றும் ஒப்புதல் பெற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் கூறினார். இதன்படி இவ்வாறு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கப்பட்டதன் பின்னர் விமான நிலையத்திற்கான ஏலங்களை வழங்க நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், மத்தள சர்வதேச விமான நிலையத்துடன் வணிகம் நடத்த மூன்று தனியார் நிறுவனங்கள் ஏற்கனவே ஆர்வத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த திட்டத்தின் கீழ் விமான பழுதுபார்ப்பு, பயிற்சி மற்றும் எரிபொருள் விநியோகம் போன்ற பல துறைமுகங்களில் முதலீட்டு வாய்ப்புகளை திறக்க எதிர்பார்க்கப்படுகின்றது.
மத்தள சர்வதேச விமான நிலையம் அதன் தொடக்கத்தில் அறுபத்தி ஆறு மில்லியன் ரூபாய் இழப்பை சந்தித்துள்ளதாகவும் அதன் வருடாந்திர இழப்பு இரண்டு மில்லியன் ரூபாய் எனவும் அமைச்சக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் ஏற்பட்ட டித்வா வெள்ள பேரிடரால் சுமார் இருபதாயிரம் சிறுவர்கள் அனாதைகள் ஆக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூக விஞ்ஞான பிரிவு சங்கத்தின் தலைவர் மைதிலி ரதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற யாழ்ப்பாண விஞ்ஞான சங்கம் சமூக விஞ்ஞான பிரிவு நடத்திய பேரிடரை எதிர்கொள்வோம் நல்லூரில் வெள்ளம் கருத்தமர்வு நிகழ்வில் தலைமை உரையை ஆற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பல தசாப்தங்களின் பின்னர் இலங்கையில் ஏற்பட்ட பாரிய பேரிடராக டித்வா வெள்ள பேரிடர் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் ஒட்டுமொத்த இலங்கையிலும் அதன் பாதிப்புகள் உணரப்பட்டுள்ளது. இந்த அனர்த்தத்தினால் அறுநூற்றி ஐம்பது பேர் உயிரிழந்ததுடன் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் காணாமல் போயிருக்கின்ற நிலையில் சுமார் இருபதாயிரம் சிறுவர்கள் அனாதைகள் ஆக்கப்பட்டுள்ளனர். நான்கு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரம் குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஐம்பத்தி ஏழாயிரம் வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளது. சுமார் பதினாறாயிரம் கிலோமீட்டர் வீதிகள் சேதமடைந்துள்ள நிலையில் இருநூற்றி எழுபது கிலோமீட்டர் புகையிரத பாதைகளும் சேதமடைந்த நிலையில் நானூற்றி எண்பது மேற்பட்ட பாலங்கள் பயன்படுத்த முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இலங்கையின் பொருளாதார இழப்பு ஆறு தொடக்கம் ஏழு மில்லியன் அமெரிக்க டாலராக எதிர்வு கூறப்பட்டுள்ள நிலையில் இருபது வீத பயிர்ச்செய்கை பாதிப்பும் ஏற்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் மன்னார், முல்லைத்தீவு, வவுனியா, கிளிநொச்சி ஆகிய மாவட்டங்களுடன் ஒப்பிடுகையில் யாழ் மாவட்டம் குறைந்தளவு பாதிப்பை எதிர்நோக்கியிருந்தது என்பது அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் மூன்றில் ஒரு வீட்டில் உணவு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை கவலை வெளியிட்டுள்ளது. இலங்கையில் ஏற்பட்டுள்ள மோசமான காலநிலையால் சுமார் ஐந்து லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் சிறுவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் ஐக்கிய நாடுகள் சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுமார் மூன்று வீடுகளில் ஒரு வீடு உணவு பாதுகாப்பின்மையை எதிர்நோக்குவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதே நேரம் வறுமை காரணமாக பல குடும்பங்கள் உணவை குறைப்பது போன்ற சூழ்நிலையை ஏற்படுத்தியுள்ளதாகவும் ஐக்கிய நாடுகள் சபை சுட்டிக்காட்டியுள்ளது. கொழும்புக்கு வேலை தேடி வந்த இளைஞன் ஒருவர் கும்பல் ஒன்றினால் கடத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தியத்தலாவ கொசலந்த பகுதியைச் சேர்ந்த பதினெட்டு வயது இளைஞர் ஒருவர் கொழும்புக்கு கடத்தப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக நான்கு சந்தேக நபர்களை கோமாகம போலீசார் கைது செய்துள்ளனர். கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி இரவு தனியார் நிறுவன நேர்காணலுக்காக கொழும்பு வந்தடைந்த குறித்த இளைஞர் அதிவேக நெடுஞ்சாலை வழியாக மகும்பர போக்குவரத்து நிலையத்தை அடைந்தார். அங்கிருந்து நுகேகொடையில் உள்ள தனது நண்பரின் வீட்டுக்கு செல்வதற்காக முச்சக்கர வண்டி ஒன்றில் ஏறியுள்ளார். பயணத்தின் போது சாரதியின் நண்பர்கள் என கூறிக்கொண்ட மூவர் அடுத்தடுத்து முச்சக்கர வண்டியில் ஏறியுள்ளனர். சிறிது தூரம் சென்றதும் அந்த நான்கு பேரும் இணைந்து இளைஞரை கடத்த முயன்றுள்ளனர். முச்சக்கர வண்டி போலீஸ் வீதி தடை ஒன்றை கடந்து சென்ற போது சுதாரித்துக் கொண்ட இளைஞர் சத்தமிட்டு உதவி கோரினார். அங்கிருந்த போலீஸ் அதிகாரிகள் உடனடியாக செயற்பட்டு இளைஞரை மீட்டுள்ளனர். எனினும் அந்த நேரத்தில் கடத்தக்காரர்கள் தப்பி ஓடியுள்ளார்கள். இதனையடுத்து கோமாகம தலைமையக போலீஸ் குழுவினர் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்தனர். தேடுதல் நடவடிக்கை பிறகு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் நான்கு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்கள் நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பது வயதிற்குட்பட்ட மலபி மற்றும் கிருப்பனை பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பது வயதுக்குட்பட்ட மலாபி மற்றும் கிருலப்பனை பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் நால்வரும் போதைப்பொருள் பாவனைக்கு கடுமையான அடிமையானவர்கள் என்று தெரிய வந்துள்ளது. இவர்கள் நீண்ட காலமாக பணத்திற்காக மக்களை கடத்தும் சட்டவிரோத செயல்களிலும் ஈடுபட்டு வந்ததாக முதற்கட்ட விசாரணைகள் தெரிய வந்ததுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நேற்று முன்தினம் கோமாகம நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தமிழகம் கோயம்புத்தூர் பகுதியில் வாடகை வீட்டில் வசித்து வந்த தம்பதியிடையே ஏற்பட்ட தகராறில் கணவனின் மர்ம உறுப்பை மனைவி அறுத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அசாம் மாநிலம் நகன் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் பிரதான் ஹஷாரிகா, முப்பத்தி மூன்று வயது இவருக்கு. இவர் கோவையில் பிளம்பராக பணிபுரிந்து வருகின்றார். இவருக்கும் இவரது மனைவி ஜிந்துக்கும் இடையே அடிக்கடி குடும்ப தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. கணவன் வேறு பெண்களுடன் தொடர்பில் இருந்ததாகவும் அடிக்கடி தொலைபேசியில் பேசுவதாகவும் மனைவிக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. சம்பவத்தன்று பிரதான் இளம்பெண் ஒருவரை வீட்டுக்கு அழைத்து வந்ததை மனைவி நேரில் கண்டதால் இருவருக்கும் இடையே வாக்குவாதமும் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து வேலைக்கு சென்று விட்டு வீடு திரும்பிய பிரதான் மது போதையில் தூங்கிக் கொண்டிருந்த போது அவரது மனைவி ஜிந்தி கூரிய ஆயுதத்தால் கணவனின் மர்ம உருவை துண்டித்துவிட்டு தப்பியோடியுள்ளார். சத்தத்தை கேட்டு ஓடி வந்த அயலவர்கள் படுகாயமடைந்த பிரதானை மீட்டு சிகிச்சைக்கான வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் தப்பியோடிய மனைவியை தேடி வருகின்றனர். எதிர்வரும் இருபதுக்கு இருபது உலக கிண்ண கிரிக்கெட் தொடரை இலக்காக கொண்டு அமெரிக்க அணியின் பந்துவீச்சு பயிற்றுவிப்பாளராக இலங்கை அணியின் முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் தம்பிக பிரசாத் நியமிக்கப்பட்டுள்ளார். அத்தோடு அந்த பொறுப்புக்கு மேலதிகமாக தம்பிக பிரசாத்துக்கு அணியின் உதவி பயிற்றுவிப்பாளர் பொறுப்பும் வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உலக கிண்ண தொடரில் பங்கேற்பதற்காக அமெரிக்கா கிரிக்கெட் அணி ஜனவரி மாதம் பத்தாம் தேதி இலங்கைக்கு வரவுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்க அணி தனது உலக கிண்ண பயிற்சிகளை இலங்கையிலிருந்து ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளது. உலக கிண்ண தொடரின் ஆரம்பத்தில் அமெரிக்க அணி தமது முதல் போட்டியில் இந்தியாவை எதிர்கொள்ள உள்ளது. இந்த போட்டியானது பிப்ரவரி ஏழாம் தேதி வான்கடே மைதானத்தில் இடம்பெற உள்ளது.